Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொங்கு நாட்டு வணிகம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது பழமொழி. தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் எவை? தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எதுனா தொல்காப்பியம். எந்தெந்த நூல்களில் மூவேந்தர் குறித்த செய்திகள் கூறப்பட்டுள்ளது? இராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு. மூவேந்தர்களில் யார் பழமையானவர்கள்? சேரர். போந்தை வேம்பே ஆரண வருவும் மாம்பெரு தானையர் மலைந்த பூவும் என்று தொல்காப்பியம் யாரை முன் வைக்கிறது? சேரர். சேரர்களின் நாடு வந்து குடநாடு. தலைநகர் வஞ்சி. துறைமுகப்பட்டினம் தொண்டி, முசிறி, காந்தலூர். கொடி விற்கொடி, பூ பனம்பூ. மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்த நகர் எதுனா வஞ்சி. வஞ்சி நகரை எவ்வாறு அழைப்பர்? கருவூர். பண்டைய சேர நாட்டின் பகுதிகள் எவை? கேரளா, தமிழ்நாட்டில் சேலம், கோவை பகுதிகள். கொங்கு நாட்டு பகுதிகளை ஆட்சி செய்தவர்கள் யாருன்னா சேர மன்னர்களின் உறவினர்கள். கொங்கு நாட்டு பகுதிகள் யாவை? எதெல்லாம்னா சேலம் மற்றும் கோவை பகுதிகள். கொங்கு மண்டல சதகம் என்ற நூலை இயற்றியவர் யார்? கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல எல்லையாக கூறப்பட்டவை எதெல்லாம்னா வடக்கு எல்லை வந்து பெரும்பாலை, தெற்கு எல்லை பழனிமலை, மேற்கு எல்லை வெள்ளிமலை, கிழக்கு எல்லை மதிர்கரை. கொங்கு மண்டல பகுதியாக கூறப்பட்டவை எதெல்லாம்னா நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம் மற்றும் கரூர் மாவட்டத்தின் சில பகுதிகள். கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறுகள் எதெல்லாம்னா காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருநை. ஆன்பொருநை என்று அழைக்கப்படும் ஆறு எதுனா அமராவதி. ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படை எதுனா உழவு, கைத்தொழில், வணிகம். கடல் வணிகத்தில் சிறப்புற்றிருந்த நாடு எதுனா சேர நாடு. சேர நாட்டில் வந்து வலிமை மிகுந்த கப்பல் படை இருந்தது. கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன் என செங்குட்டுவன் அழைக்கப்பட காரணம் செங்குட்டுவனுடைய கடற்போர் வெற்றி. கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் யார்? சேர மன்னர்கள். சேரர்களின் சிறந்த துறைமுகம் எது? முசிறி. முசிறியிலிருந்து என்ன பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன? மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு, மணி. முசிறியிலிருந்து என்னென்ன பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டன? பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை. களந்தந்த பொற்பரிசம் கழிந்தோணியால் கரை சேர்க்குந்துந்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புறப்பாடல். விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது எதுனா நெல். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன என்பதை கூறும் நூல் அகப்பாடல். அதனுடைய பாடல் வரி வந்து நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொல்லிரோவென சேரிதோறும் நுவலும். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் எதுனா நீலகிரி. அதாவது நீலகிரி வந்து முழுவதும் மலைப்பகுதி தான். நீலகிரி மாவட்டத்தில் பயிரிடப்படும் தோட்டப்பயிர்கள் எதெல்லாம்னா காப்பி, தேயிலை, உருளைக்கிழங்கு, கேரட், முட்டைக்கோசு. தைல மரம் அதாவது யூக்கலிப்டஸ் வளர்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டம் தேயிலை தொழிற்சாலைகள் நிறைந்து காணப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் காணப்படும் தொழிற்சாலைகள் எதெல்லாம்னா புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை, தேயிலை தொழிற்சாலை, தைல மரம் எண்ணெய் தொழிற்சாலை. கோவன்புத்தூர் எவ்வாறு மருவி வழங்கப்பட்டு வருகிறது? கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பயிரிடப்படும் பயிர்கள் எதெல்லாம்னா நெல், வாழை, கரும்பு, காய்கறிகள், பூக்கள். கோயம்புத்தூரில் உள்ள தொழிற்சாலைகள் எதெல்லாம்னா பஞ்சாலைகள், நூற்பாலைகள், மின்சார பொருட்கள், எந்திரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் வந்து நிறைந்து காணப்படுது. மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படுவது திண்டுக்கல். திண்டுக்கல்லில் நெல், சோளம், திணை வகைகள், வாழைப்பழம், காய்கறிகள் போன்றவை வந்து விளைவிக்கப்படுகின்றன. அரிசி, தோல், பூட்டு தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எதுனா திண்டுக்கல். சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற மாவட்டம் எதுனா திண்டுக்கல். தமிழ்நாட்டில் பரப்பளவில் இரண்டாவது பெரிய நகரம் எதுனா ஈரோடு. தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஈரோடு. ஈரோட்டில் நெல், நிலக்கடலை, மஞ்சள், கரும்பு, பருத்தி, எள் போன்றவை வந்து பயிரிடப்படுகின்றன. ஈரோட்டில் உள்ள ஆலைகள் எதெல்லாம்னா துணி நூற்பாலைகள், எண்ணெய் ஆலைகள், சர்க்கரை ஆலைகள். ஈரோட்டில் உள்ள தொழில்கள் எதெல்லாம்னா நூல் நூற்பு, துணிகளுக்கு சாயம் ஏற்றுதல், அச்சிடுதல், தோல் பதனிடுதல். பின்னலாடை நகரம் எதுனா திருப்பூர். நெல், கரும்பு, பருத்தி, வாழை போன்றவை வந்து திருப்பூரில் வந்து விளைவிக்கப்படுகிறது. பின்னலாடைகள், ஆயத்த ஆடைகள் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெரும் வருவாயை ஈட்டித் தரும் மாவட்டம் எதுனா திருப்பூர்.
இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்கா எது? நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா, திருப்பூர். தேசிய அளவில் புகழ்பெற்ற காளைகள் எதுனா காங்கேயம். காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? திருப்பூர். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் எதெல்லாம்னா பச்சை மலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலையின் ஒரு பகுதி. நாமக்கல் மாவட்டத்தில் பயிரிடப்படும் பயிர்கள் எதெல்லாம்னா நெல், கரும்பு, சோளம், நிலக்கடலை, பருத்தி. நாமக்கல் மலைப்பகுதியில் விளையும் பொருட்கள் எதெல்லாம்னா திராட்சை, காப்பி, ஆரஞ்சு, பாக்கு, ஏலம். முட்டைக்கோழி வளர்ப்பிலும் முட்டை உற்பத்தியிலும் தென்னிந்தியாவிலேயே முதலிடம் வகிக்கும் மாவட்டம் எதுனா நாமக்கல். சிமெண்ட் மற்றும் காகித தொழிற்சாலைகள் உள்ள மாவட்டம் எதுனா நாமக்கல். கைத்தறி நெசவு, வெண்கல பொருட்கள் செய்தல் முதலான தொழில்கள் நடைபெறும் மாவட்டம் நாமக்கல். சிற்றுந்து, சரக்குந்து ஆகியவை அதிக அளவில் இயங்கும் மாவட்டம் நாமக்கல். மாங்கனி நகரம் எதுனா சேலம். ஏழைகளின் ஊட்டி எதுனா ஏற்காடு, சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யும் மாவட்டம் சேலம். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு அதிகமாக உள்ள மாவட்டம் சேலம். சேலம் மாவட்டத்தில் உள்ள தொழில்கள் மற்றும் ஆலைகள் எதெல்லாம்னா பால் பண்ணை தொழில், ரசாயன பொருள், அலுமினியம், சந்தன எண்ணெய், வனஸ்பதி ஆகியவை தயாரிக்கும் ஆலைகள், முலாம் பூசும் தொழில் எல்லாமே இருக்குது. கொங்கு நாட்டின் ஒரு பகுதி எதுனா கரூர். வஞ்சி மாநகரம் எனவும் அழைக்கப்படுவது எதுனா கரூர். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளவர் யாருன்னா கிரேக்க அறிஞர் தாலமி. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்ற பயிர்கள் கரூர் மாவட்டத்தில் வந்து பயிரிடப்படுகிறது. கல்குவாரி தொழிற்சாலைகள் உள்ள மாவட்டம் எதுனா கரூர். கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் கரூர். கரூர் மாவட்டத்தில் உள்ள தொழில்கள் எதெல்லாம்னா தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், கற்சிற்ப வேலைகள். பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரம் எதுனா கரூர் மாவட்டம். சேலத்தில் நெல், பருப்பு வகைகள், பருத்தி, கரும்பு, மாம்பழம், காப்பி, பாக்கு ஆகியன வந்து பயிரிடப்படுகின்றன. ஊர்களும் சிறப்பு பெயர்களும். தூத்துக்குடியோடைய சிறப்பு பெயர் முத்து நகரம். சிவகாசியின் சிறப்பு பெயர் குட்டி ஜப்பான். மதுரையின் சிறப்பு பெயர் தூங்கா நகரம். திருவண்ணாமலையின் சிறப்பு பெயர் தீப நகரம். புக் பேக் கொஸ்டின். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் எதுனா தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். ஆன் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி. சேரர்களின் நாடு டேஸ் எனப்பட்டது குடநாடு. பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது திருப்பூர்.
அடுத்து கதைப்பகுதி. காலம் உடன் வரும். பழந்தமிழர் வாழ்வோடு பின்னி பிணைந்தவை எதுனா உழவும் நெசவும். மக்களின் பசியை போக்குவது உழவு, மக்களின் மானம் காப்பது நெசவு. காலம் உடன் வரும் என்னும் சிறுகதையை எழுதியவர் யாருன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த கன்னிவாடியில் பிறந்தவர் யாருன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவர் சிறந்த சிறுகதை புதின எழுத்தாளர். இவர் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிறுகதைகளை வந்து எழுதியிருக்காரு. சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது பெற்றவர் யாருன்னா கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். இவர் எழுதியுள்ள நூல்கள் எதெல்லாம்னா கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்பு கடலை குடிக்கும் பூனை. வெஞ்சனம் என்பதன் பொருள் வந்து பொரியல்.